கரெக்டா கொங்கு கும்மி பாக்குறது கரெக்டா வந்துட்டீங்களா?
நாடகம் பார்த்துட்டு
ஆமா, போன் பண்ணி விட்டு வரக்கூடாதா?
ஏம்மா?
ஒன்றும் சாப்பாடு கண்ணு வாசல்.
எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து அம்மாயி வீட்டுக்கு சர்ப்ரைஸாக தாங்க போயிருந்தோம். ஊரில் வந்து நோம்பி போட்டிருக்காங்க, வர சொல்லி சொல்லியிருந்தாங்க. அடுத்த நாள் தான் போகிறதா இருந்ததுங்க. முதல் நாள் நைட் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு கும்மி போட்டிருந்தாங்களா, அம்மாவுக்கு வந்து பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு முதல் நாளே கிளம்பி போயிட்டோம். அம்மா கிட்ட சொல்லாமல் திடீர்னு போனோடனே பயங்கர சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. அடுத்த கேள்வி, ஐயோ சமைக்கலையே, என்னதான் சமைக்கிறது, ஏன் சொல்லாமல் வந்தீங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டாங்க. இங்கே அம்மாயி வீட்டு கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷங்க சின்ன மாரியம்மன் பெரிய மாரியம்மன் பண்டிகைன்னு 2 பண்டிகை போடுவாங்க. பயங்கர விசேஷமாக இருக்குங்க. அந்த 2-3 நாள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோலாகலமாக தான் இருக்கும். பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வண்டி வேஷம், சாமி ஊர்வலம், அதுக்கப்புறம் கொங்கு கும்மி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீ மிதிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நீராட்டு விழான்னு பயங்கர கோலாகலமாக தாங்க நடக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து வந்து வந்துட்டுருக்கோங்களா, பார்க்கும்போது மனசுக்கே அவ்வளோ சந்தோஷமாக தான் இருக்கும். எப்போ இந்த நோம்பிக்கு போனாலுங்க சின்ன வயசு ஞாபகம் தான் வரும். அது நிறைய வந்து பொம்மையெல்லாம் வாங்குவோங்க. இது வாங்கலாம் அது வாங்கலாம்னு சொல்லி ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருப்போம். அதுவும் இந்த ஹீலியம் பலூன்லாம் இருக்கும் பாருங்கள், இந்த ஹார்ட் ஷேப்பில் மேலே போகும் இல்லைங்களா, அதெல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிலாம் பார்ப்போம். அது இப்போ வந்து கோயிலுக்கு போனால் கூட அந்த பழைய ஞாபகங்கள் தான் வருது. ஏன்னா நமக்குன்னு ஒரு செட்டு இருப்பாங்க, எல்லாம் சேர்ந்து ஜாலியாக வா இங்கே போகலாம் அங்கே போகலான்னு சொல்லி ஒரு ஒரு கோயிலுக்கும் போயிட்டுருப்போம். கோயில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன மாரியம்மன் கோயிலும் பெரிய மாரியம்மன் கோயிலும் சும்மா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குங்க. ஸோ இங்கே போய் பார்க்கலாம் அங்கே போய் பார்க்கலாம், ஆர்கெஸ்ட்ரா போட்டாங்களா அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக தாங்க இருக்கும். அம்மாயி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் கொங்கு கும்மி பார்த்துட்டுங்க, அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இது மாவிளக்கு இடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவிளக்கு இடிச்சிட்டு இருந்தோம். ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நோம்பி அப்படின்னாவே கண்டிப்பாக மாவிளக்கு இடித்து தேங்காய் பழம் வச்சு சாமிக்கு வந்து கோயிலை சுற்றி ஊர்வலம் வந்து தான் முடிப்பாங்க. அதுவும் மாவிளக்கெலாம் வந்துங்க, அதுவும் அம்மாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளத்தில் செய்கிற மாவிளக்கை விட வெள்ளை சர்க்கரையில் செய்கிற மாவிளக்குனா அவ்வளோ பிடிக்கும். அது ஊர்லலாம் மாவிளக்கு இடித்தாங்க அப்படின்னா அதில் பழம் சர்க்கரை போட்டு சாப்பிடுவாங்க, நெய் விட்டு, ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. பட் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு வந்து வெள்ளை சர்க்கரை போட்டு தாங்க செஞ்சுருந்தோம்.
2 படி அரிசிக்கு 200 முடி தண்ணி ஊற்றிக்கணும்.
சர்க்கரை
சர்க்கரை ஒரு முடி, 2 படி அரிசிக்கு ஒரு முடி சர்க்கரை.
2 படி அரிசிக்கு
ஒரு முடி சர்க்கரை, 2 கிளாஸ் அரிசி.
அம்மா இதில் நாட்டு சர்க்கரை போட்டு செய்கிறாங்க இல்லைங்கம்மா?
செய்யலாமே. முன்னெல்லாம் நாட்டு சர்க்கரை தான்.
நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி கம்பி பதம் வரணுமா?
அதுக்கும் பதம் வரணும்.
கம்பி பதம் வரணும். இந்த தடவை நான் ஊரில் போய் செஞ்சு பார்க்குறேன் எப்படி வருதுன்ட்டு.
செஞ்சு பாரு. நான் நாட்டு சர்க்கரை போட்டு செய்யும்போது கூட இந்த விளக்கு மாவை தான் திம்பேன், இந்த நாட்டு சர்க்கரை மாவை திங்க மாட்டேன். அப்போ
ஆ, உங்களுக்கு பிடிக்காத நாட்டு சர்க்கரை மாவு? நீங்கள் இதில் பழம் போட்டு சாப்பிடுவீங்களா இல்லை அப்படியே சாப்பிடுவீங்களா?
சும்மா தான் சாப்பிடுவேன். சரியா போச்சாங்கண்ணே?
இந்த மாவிளக்குக்கு வந்து மாவு எப்படி ரெடி பண்ணாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, பச்சரிசி வந்து நல்லா ஊற வச்சுட்டுங்க. தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு வெள்ளை துணி போட்டுங்க, அதில் வந்து அரிசியை போட்டு நல்லா வந்து நிழல்லையே உணர்த்திட்டாங்க. நல்லா உணர்ந்ததுக்கப்புறம் ஒன்று வெளியில் கொடுத்து கூட அரைச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா மிக்சிலேயே வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டுங்க நம்ம சலிச்சு எடுத்துட்டோம்னா கொஞ்சம் நல்லா நைஸு கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகு செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு மாவை போட்டுங்க. சர்க்கரை பாகு ஊற்ற ஊற்ற அதில் வந்து அப்படியே கலரிக்கிட்டே இருக்கணும், கை விடாமல் கலரிட்டு இருக்கணும். இல்லைன்னா ஒரு பக்கம் கட்டி பிடிச்சிருச்சுன்னா கலருது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இது வந்து கலர கலரவே என்ன ஆகும்னா அப்படியே நல்லா அந்த மாவு கன்சிஸ்டன்சிக்கு சூப்பராக வந்துடுங்க. இந்த மாதிரி வந்துடும். அதை செய்யும் போதே சாப்பிட்லான்னு அவ்வளோ ஆசையாக தான் இருக்கும். அது என்ன பண்ணாங்கன்னா அம்மாயி வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகு செய்யும் போதே அதுலேயே கொஞ்சம் ஏலக்காயுமே நுணுக்கி போட்டாங்க. ஏலக்காய் நுணுக்கி போடவும் அதில் வச்சு கலரவும் அந்த ஃப்ளேவருக்கு வந்து செம்ம சூப்பராக இருந்தது. கலர கலரவே வந்து பயங்கர வாசமாக தான் இருந்ததுங்க. நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறங்க நம்ம வேணுங்கிற ஷேப்பில் வந்து மாவு பிடிச்சிக்கலாம். ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா வாலாக வந்து பிடிச்சி வைப்பாங்க, அதுக்கு மேலே விளக்கு வைக்கிற மாதிரி. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவிளக்கு மாவுலேயே வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஷேப்பில் பண்ணி இதுலேயே விளக்கு ஏற்றுவாங்க. ஸோ நமக்கு வந்து என்ன ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப் செஞ்சுக்கலாம். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கோயிலுக்கெலாம் எதுக்குமே எடுத்துகிட்டு போகலிங்க, வீட்டில் செய்கிறது தான் மாவிளக்கு இடித்தோம். நாங்கள் என்ன பண்ணோம்னா சும்மா நார்மலாக உருண்டை பிடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி உருண்டை பிடிச்சே வந்து எடுத்து வச்சிட்டோம். அது நல்லா வந்து அந்த சர்க்கரை பாகு போட்டிருக்கிறதுக்கு அதுக்கும் நம்ம அதை பிடிக்க பிடிக்க நல்லா இணக்கமாக இருக்குங்க. அது பண்ண பண்ணவே நல்லா அது பாருங்களேன் மேலேயே பள பள பளன்னு ஷைனிங்காக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நல்லா இணக்கம் கொடுக்கும். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா பூ மிதிக்கிற விசேஷம் நடக்குங்க. முதல் நாள்லாம் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு மொட்டை அடிக்கிறவங்க அடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் பூ மிதிக்கிற விசேஷம் நடக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வேண்டிட்டுங்க கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு மேலே பத்தியமாக இருந்து பூ மிதிப்பாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் கிட்ட நடக்குங்க. பயங்கர விசேஷமாக தான் இருக்கும் பார்க்கறதுக்கே. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் வந்து ஊர்வலம் கூட்டிகிட்டு வருவாங்க. சின்ன மாரியம்மன் கோயில்கிட்ட, பெரிய மாரியம்மன் கோயில்கிட்ட எல்லாத்துக்குமே ஊர்வலம் கூட்டிகிட்டு வந்துட்டுங்க. இப்போல்லாம் எங்கள் ஊர் பக்கம் விசேஷம் என்னென்னா எந்த ஊரில் நோம்பி போட்டாலுங்க கொங்கு கும்மி வந்து கண்டிப்பாக இருக்கும். எங்கள் ஊர் பக்கம் வந்து கொங்கு கும்மி இல்லாத இடமே கிடையாதுங்க. ஸோ இந்த வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு கும்மி வந்து ஊரில் வந்து போட்டிருந்தாங்க. நைட்டு வந்து ஜோராக நடந்ததுங்க.
ஒய்யாரமா கைய வீசி நட நடங்க அண்ணா, அட நட நடங்க தம்பி, ஒற்றுமையா கிழங்கெடுத்து வருவோமாடா தம்பி.
டேய் டேய் ஏ கத்தாழ வேலிதனை தாண்டுங்கடாதண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நகர்த்தாக கிழங்கெடுத்து வருவோமடா அண்ணா.
டேய் பால்வனத்தில் வெண்குழந்தை அழுகுதடா கண்ணா, அட அழுகுதடா தம்பி, நம்ம அதை எடுத்து வளர்த்திடுவோம் ஓடி வாங்க தம்பி.
டேய் டேய் ஏ சிங்கம் புலி வாழ்கின்ற அடர்ந்தவன காடு, அட அடர்ந்தவன காடு, நாம் சீக்கிரமாய் கிழங்கெடுத்து வருவோமடா அண்ணா.
டேய் மானு ஒன்று வளர்ந்த நிலை ஓடி வந்ததாலே, மிக ஓடி வந்ததாலே நம்ம முனைவரும் சேர்ந்திடவே வெண்குழந்தையாக.
டே டே ஏ அரண்வனத்தில் பெண் குழந்தை அழுகுதடா அண்ணா, அட அழுகுதடா தம்பி, வா அதை எடுத்து வளர்த்திடுவோம் ஓடி வாங்க அண்ணா.
வள்ளி கூலி தன்னிலே மானு வந்து என்ன மானு வந்து என்ன மகாதேவன் தந்தருள்வா பெண் குழந்தையாக.
தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானா நம் தானே நன்னே நானா நம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
பால்வனத்தில் பெண் குழந்தை அழுகுதடா கண்ணா, அழுகுதடா தம்பி, நம்ம அதை எடுத்து வளர்த்திடுவோம் ஓடி வாங்க தம்பி.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நம் தானே நன்னே நானா நம் தானே நான நன்னே தானே நன்னே நானா.
கலியங்காட்டு
கருப்பராயன் காளி தேவிதானோ அவள் மாரி தேவிதானோ அவள் மலையாள பகவதியே நான் அறியேன். தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானா நம் தானே நன்னே நானா நம் தானே நான நன்னே தானே நன்னே நானா. கலியங்காட்டு கருப்பராயன் காளி தேவிதானோ அவள் மாரி தேவிதானோ அவள் மலையாள பகவதியே நான் அறியேன். தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானா நம் தானே நன்னே நானா நம் தானே நான நன்னே தானே நன்னே நானா.
அன்னையத்தில் பெண் குழந்தை அழுகுதடா கண்ணா, அழுகுதடா தம்பி, அதை எடுத்து வளர்த்திடுவோம் ஓடி வாங்க தம்பி.
தன்னே நன்னே தானே நன்னே நானே நன்னே நானா நம் தானே நன்னே நானா நம் தானே நான நன்னே தானே நன்னே நானா. தரிதோம் திரிதோம் தாராதி அதையத்தோம் தை. நன்னே தானே நன்னே தானே நன்னே நானா தானே நன்னே நானா தானே நான நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா.
மாரி மருளுரையே எங்க முத்து மாரி ஏகவரஞ்சோதி மணிமந்திர சேகரியே கண்ண ஊரத்தாளே அடி உள்ளூரு தாயே.
தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானா தானே நன்னே நானா நம் தானே நான நன்னே தானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா.
காவேரி தீர்த்தமம்மா எங்க முத்து மாரி ஏகவரஞ்சோதி கரகமா கொண்டு வந்த கண்ண ஊரத்தாளே அடி அளவாப்பட்டி தாயே.
தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானா தானே நன்னே நானா தானே நான நன்னே தானே நன்னே நானா தானே நன்னே நானா.
மஞ்சளிலே நீராடி எங்க முத்து மாரி ஏகவரஞ்சோதி நீ குங்குமத்தால் பொட்டுமிட்டு கண்ண ஊரத்தாளே அடி உள்ளூரு தாயே.
தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானா தானே நன்னே நானா தானே நான நன்னே தானே நன்னே நானா தானே நன்னே நானா.
காஞ்சிபுரம் பட்டு உடுத்தி எங்க முத்து மாரி ஏகவரஞ்சோதி நீ கஸ்தூரி ஒட்டுமிட்டு கண்ண ஊரத்தாளே அடி அளவப்பட்டி தாயே.
தன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானா தானே நன்னே நானா தானே நான நன்னே தானே நன்னே நானா தானே நன்னே நானா.
நாகங்கோட ஊடிக்க எங்க முத்து மாரி ஏகவரஞ்சோதி மிக நல்ல தாளாட்ட கண்ணா ஊரத்தாளே அடி உள்ளூர் தாயே.
செய்ய தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானா தானே நன்னே நானா தானே நான நன்னே தானே நன்னே நானா தானே நன்னே நானா.
வாசல் எல்லாம் பந்தலிட்டு எங்க முத்து மாரி அடி ஏக வர ஜோதி உனக்கு தெருவெல்லாம் தோரணமா கண்ணா ஊரத்தாளே அடி உள்ளூர் தாயே.
செய்ய தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானா தானே நன்னே நானா தானே நான நன்னே தானே நன்னே நானா தானே நன்னே நானா.
செய்ய முந்தி வாரசையா முதல் வரிசை ஐய தந்திரம் மனதான் தல்வரிசை.
செய்ய முந்தி வாரசையா முதல் வரிசை அந்த தந்திரமானதான் தலைவரிசை.
செய்த நன்றாக படறது நல்லாயிலே தம்பி நான பேரம்பாலே வாங்கிடுவேன்.
செய்ய நன்றாக பாடுறது நல்ல லேலே தம்பி நானா பேரம்பாலே வாங்கிடுவே.
செய்த மூன்றாம் வரிசையா கண்ணம்மாரே நீங்க யாதுடன் நினைவுமை கூறிக்கொண்டு.
செய்ய முண்டமாறு செய்யா அண்ணமாரே நீங்க யாரோட நிறைமாய் கூறிக்கொண்டு.
செய்ய ஒத்த சீருக்கியா ஒழு வாங்கி நீங்க ஒயிலான காலடு தாடுங்கண்ணு.
செய்ய ஒத்த சீருக்கியா ஒயிலு வாங்கி நீங்க ஒயிலான காலடு ஆடு கண்ணு.
செய்த ஆடுவாரசையா ஆடுங்கண்ணு நீங்க அளவுடன் உருவத்தை தான் கிடைக்கும்.
செய்ய ஆடுவார செய்ய ஆடு கண்ணே நீங்க அளவுடன் ஒரு வார்த்தை தாங்க நிற்கும்.
செய்ய திருவாரசையா திருங்கண்ணே நீங்க செம்பல நகுரி கந்தனுக்கு.
செய்ய திருவார செய்ய திருங்கண்ணே நீங்க சம்பள நகுரி கந்தனருக்கு.
செய்ய பாட்டுக்கு தகவலை வாடாதீர்கள் நீங்க பயிர்களை தரலாம் சொல்லாதீங்க.
செய்ய பாட்டுக்கு தவறுதலை பாடாதீர்கள் நீங்க பயிர்களை தவறுதலாய் சொல்லாதீர்கள்.
செய்ய தப்புக்கு எப்பென்றும் மிதியாதீர்கள் நீங்க தவளையை போலவே இறையாதீர்கள்.
செய்ய தப்புக்கு கொண்டு இறையாதீர்கள் நீங்க தவளையே போலவே இறையாதீர்கள்.
செய்ய ஓளவும் சிறியா ஒழும் சீரி நீங்க ஒன்பத்தார் ஒன்பத்தார் ஒன்னு சீரி.
செய்ய உழவு சீரியா ஒயிலு சீரி நீங்க ஒன்பத்தார் ஒன்பத்தார் ஒண்ணு சீரி.
செய்ய கட்டின கச்சம்பா கழுதொன்றும் போகாமல் காலடு தட்டங்கள் அடுங்கண்ணே.
செய்ய கட்டின கச்சம்பால் ஒன்றும் போகாமல் தளடு தட்டங்கள் ஆடுங்கண்ணே.
செய்ய முன்னாடி பின்னாடி பய வேணும் தம்பி மூன்றமாக செய் தீர வேணும்.
செய்ய முன்னாடி பின்னாடி வாய வேணும் தம்பி முடமாடி ஒரு செய்திர வேணும்.
செய்ய மூன்றமாக செய் தீர்ந்தது மெய்யானால் மூணு வாகனத்தாலே ஒருகையும் ஒரு வாழே.
செய்ய முடமாடி ஒரு செய்தினோ மெய்யானால் மூணு வாரத்தாலும் ஒரு கையும் ஒரு மாலை.
நங்கை கோலந்தி மார் வந்து நிற்பாதம் நாகரிகம் மகத்தான் ஆடுஞ்சொன்னே.
செய்ய நங்கை கோலந்தி மார் வந்து நிற்பார் தம்பி நாகரிகமாகவே ஆடுங்கண்ணே.
செய்த நங்கை கோலந்தி வந்து நிப்பா தம்பி நாகரிகமாகத்தான் ஆடுங்கண்ணே.
செய்ய நங்கை கோழுந்தி மார் வந்து நிற்பா தம்பி நாகரிகமாகவே ஆடுங்கண்ணே.
செய்ய அன்பழகியாகவே பிறக்க வேணும் தம்பி அருமுள வெட்டியும் கட்ட வேணும்.
செய்ய அம்பளையாகவே பிறக்க வேணும் தம்பி அருமுள வெட்டி கட்ட வேணும்.
செய்ய பொன்னுஞ்சாலங்கையும் பூட்டின காலிலே பூமியே அதிராமல் ஆடுங்கண்ணே.
செய்ய பொன்னுஞ்சாலங்கையும் பூட்டின காலிலே பூமியே அதிராமல் ஆடு கண்ணே.
செய்ய அண்ணனே நானே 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 ஒலே தன்னே நானே நானே நானே.
அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா, அம்மாயி நேரமே எந்திரிச்சிட்டாங்க. 4:30 மணிக்கெலாம் எந்திரிச்சு வெங்காயம், இஞ்சி பூண்டுலாம் தொளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் நோம்பி போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கறி சாப்பாடு இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதுவும் வந்து குடல் ரத்தம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. அம்மாயி வீட்டில் இருக்க குடல் ரத்தம் வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். காலைல நேரமே கொண்டாந்து கொடுக்க சொல்லிட்டோம். 5:30க்கெலாம் வந்து குடல் ரத்தமும் ஆட்டுக்கறியும் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. அம்மாயி வந்து பார்த்திங்கன்னா காலையில் வேலை இருக்குது அப்படின்னா நைட்டு இருந்தே தூக்கமே வராதுங்க. நேரமே எந்திரிச்சு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இருங்க நாங்கள் செய்கிறோன்னு சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க. அம்மாய்க்கு வந்து அவங்க கையால் செஞ்சு கொடுக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா குடல் ரத்தம் குழம்பும் ரத்த பொரியலுமே செஞ்சுட்டுங்க. ஆட்டுக்கறி வறுவல் செஞ்சுருந்தோம். காலைல இட்லி செஞ்சு செம்ம விருந்துங்க. காலையில் சாப்பிட்டு மதியம்லாம் சுத்தமாக பசிக்கல, அவ்வளோ ஹெவியாக தான் இருந்தது. அம்மாயி வீட்டு பக்கம் வந்து குடல் ரத்தம் ரொம்ப ஃபேமஸுங்க. வேறு எங்கே சாப்பிட்டாலும் அந்த டேஸ்ட் வரவே வராது. நல்லா இளங்குட்டியாக இருக்கிறதுக்கு அதுக்கும் டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு நைட்டுங்க ஆர்கெஸ்ட்ரா மாதிரி போட்டிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஊர் பக்கம்லாம் திருவிழா அப்படின்னா கண்டிப்பாக நைட் ஆர்கெஸ்ட்ரா இருக்குங்க. டான்ஸு பாட்டு எல்லாம் பயங்கரமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் நடக்குங்க. நாங்கள் வந்து சும்மா கொஞ்ச நேரம் மட்டும் பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோங்க. ஸோ இந்த விலாக் வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் ஆகுது. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.